சூப்பராக பாருங்கள், மழை அன்னைக்கு நின்றுச்சு. சூரியன் லைட்டாக எட்டி பார்க்குறாங்க. செடிங்கள்லாம் எப்படி இருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்காங்களா? தலை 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 தலைன்னு. எனக்கெல்லாம் நேற்றுலாம் சரியான சோம்பேறித்தனம்னு சொல்லலாம். ஃபோன் இருக்குது, ஆனால் எனக்கு ஃபோன் பார்க்க பிடிக்கல. ஆனால் எதுவுமே வேலை செய்கிறதுக்கே பிடிக்கல. ஜஸ்ட்டு செடிங்களை மட்டும் அப்படியே பார்த்துட்டு கம்முன்னு இருந்துச்சு. எப்படி விசில் பாருங்கள், பாருங்க அதை விசில் பார்த்தீங்களா எப்படி விசில்னு. அந்த ஒரு ஆரஸ்பதி மரம் இருக்குது, யூக்கலிப்டஸ் மரம். ஆரஸ்பதிங்கிறது கம்பெனி. ஆமாம், இது சொல்கிறப்பெல்லாம் என் ஹஸ்பண்ட் திட்டுவார், அம்மா அது யூக்கலிப்டஸ்மா, என்னம்மா ஆரஸ்பதி ஆரஸ்பதிங்கிற, அது ஒரு கம்பெனி நேம்மா அப்படிம்பாரு. இதுலேயும் நிறைய குருவியெல்லாம் வந்து இருந்துச்சு, என்ன ஆச்சுன்னு தெரியல. காலையில் வந்து இதை பார்க்கும்போது ஆனால் ஒரு சூப்பரான ஒரு வைபுங்க, செமையாக இருக்கும். நாளைக்கு ஃபுல்லாக நாங்கள் சரியான பிஸி காலையிலேருந்து. இங்கே பாருங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு. எந்த மெசேஜுமே பார்க்கல, தான் நான் ரீசன் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஆமாம், இங்கே பாருங்கள், ரெயின் லில்லி சீட்ஸுக்கு கூடங்க ரெயின் வாட்டர் தேவைப்படுதுங்க. எதை வச்சு தெரியுமா சொல்கிறேன்னா, இதுக்குள்ளே போட்டு 10 நாள் இருக்கும், ஸ்ப்ரவுட் ஆகவே இல்லைப்பா. இப்போ பார்த்தா ஸ்ப்ரவுட் ஆகி ஸ்ப்ரவுட் ஆகி நிற்கிறாங்க. ஐயோ இது என்னது இப்படி போய் டிங் டிங் நிற்கிது, இதை எடுத்து இப்படி பண்ணி மூடிடுவோமா? வெளியில் சீட் தெரியுது. ஐயோ உங்ககிட்ட ஒரு சீட் இருக்கே, வேற ஒரு மண் எடுத்து மூடிடுவோமா? அப்படி விதை மண்ணில் விழுந்து மடித்தினால் ஒழிய அப்பா அப்படி பார்க்குறேன். அந்த இதை இதில் பார்க்குறேன். சூப்பராக இருக்குது பாருங்க. மண்ணில் விழுந்து மடிஞ்சு அது ஒரு இதாக வந்திருக்குது பாருங்களேன். இல்லை அழகா விதை ஓவர் விதை, அதனால எல்லா இடத்துலையும் பண்டபடி போட்டு விடணும். நம்ம விதை போடுறதுக்குன்னு ஒரு தனி ஒரு இது உருவாக்கணும் போலப்பா, அப்படி இருக்குதுப்பா. இதில் போட்டு வச்சுருந்ததெல்லாம் பாருங்களேன், இதுவும் இப்போ தான் மழையில் ரொம்ப தண்ணி நிற்கக்கூடாதுன்ட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன் அந்த பக்கம். இவங்க ஏற்கனவே விதை போட்டவங்க கொஞ்சம் பெருசாக இருக்கிறாங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விதை ஒன்று தனியாக ஒரு வெரைட்டி ஒன்று, அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சீட் போட்ட தொட்டி இருந்ததில்ல, அந்த தொட்டியிலேருந்து மாற்றி இதில் போட்டேன். இதில் என்ன கொடுமைனா, ஏஞ்சல் விங்கோட அடினியம் சீட்ஸ் நிறைய போட்டிருந்தேன். அதில் சூப்பராக வந்துருந்துச்சு. மழைக்கு மற்றதெல்லாம் போயிடுச்சு. இந்த பாருங்க, ஐயோ இதுவும் போயிட்டா, போயிட்டு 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 மருகையா. இது ஒன்று தான் ஏஞ்சல் விங்லேருந்து அந்த விதையில வந்த ஒரே ஒரு செடி இருக்குது இது. அதில் தான் நம்ம என்ன பண்ணோம், ஐய் டே இது என்னடா அது, ஒருவேளை அதுவாக இருக்குமோ? டியராவோட சீட்ஸ் போட்டு வச்சுருந்தோமே அப்போது, அது இப்போ முளைக்குதோ பார்க்கலாமா? அடடா அதுவும் வரல அப்படின்னு உங்ககிட்ட சொல்கிறதுக்காக தான் அதை எடுத்து இப்போ தான் பார்க்குறேன். இது என்ன டியரா சீட்ஸ் மாதிரி இருக்குது.
அதுதான் இருக்குமோ, ஏன்னா ஒரே மாதிரி எல்லாமே வராங்களே, அவங்களா இருக்குமோ. டியராவோட சீட்ஸ் போட்டேன். இதுதான் நான் சொல்ல வந்தேன். இந்த தொட்டியில் இது போட்டு போச்சு, அது போட்டு போச்சு, இதுவாக இருக்குமோ அப்படின்னு சொல்ல வந்தேன். இங்கே பாருங்க, டேபிள் ரோஸ் தானே, அப்படிதானே பார்க்கலாம். டியரா சீட்ஸ் போட்டு வச்சுருந்தோம் நம்ம இதில். எப்போ 9வது மாதம் போட்டது, 12வது மாதம், 3 மாதம் ஆச்சு. ஆனால் இப்போ தான் 1 2 3 இது வெளியில் தெரியுது நம்மளுக்கு. மேபி இதுவாக தான் இருக்குமோ என்னமோ. இப்போ என்ன பண்ணேன், ரெயின் லில்லி சீட் இன்னொரு இதில் போட்டிருந்ததில் கொஞ்சம் இந்த சைஸ் வந்தோடனே பாட் சேஞ்ச் பண்ணிட்டேன். இவங்க 4 5 பேரையும் எனக்கு விடுறதுக்கு மனசே இல்லை. இந்த 5 விதையும் எடுத்து தனியாக வச்சுருவோம், என்ன கலர்னு தெரியலையே வரட்டும் அப்படின்னு இதில் எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ வந்து மாற்றிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஆக மொத்தம் ஏஞ்சல் விங் போட்டதுலேருந்து இது நம்மளுக்கு கிடச்சிருச்சு. டியராலேருந்து I think இதுதான் நினைக்கிறேன். ரெயின் லில்லி சீட்ஸாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கோம். ரெயின் லில்லி சீட்ஸோட கிழங்குகளை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அதோட விதையோட மெச்சூரிட்டி பற்றி நான் இன்றைக்கி வேணால் ஒரு வீடியோ பண்ணுறேன் பாருங்கள். ஆக்சுவலி இதை நான் ஒரு லாங் வீடியோ பண்ணுறேனே இல்லை, என் வாட்ஸ்அப் தங்கங்களுக்காக ஒரு மெசேஜ் போடலான்ட்டு morning எஞ்சி வந்து அந்த மயில் குயில் சத்தம் நல்லா கேட்டுச்சேன்னு வந்தேன். அப்படியே எடுத்தாச்சு. இங்கே பாருங்களேன், இப்படி வந்துட்டு போகிறப்ப தான் தொட்டியில் அங்கங்கே வச்சு விட்டுட்றேன். எனக்கு சம்டைம் வந்து மறந்து போயிடுது எங்கே எது வச்சோம் அப்படின்னு சொல்லியே. வந்துட்டு இருந்து தண்ணியை காலில் ஊற்றிட்டு போகலாம் அப்படின்ட்டு எங்கள் பைப்பில் வந்து தண்ணி பிடிக்க வந்து எங்கே இருக்குது பாருங்கள், அந்த பைப்பில் தண்ணி பிடிச்சிட்டு இது வேணும் பார்த்தா இங்கே ஒரு வெரைட்டி இருக்காங்க. இவங்களே ஒரு 2-3 இடத்துல வச்சுருக்கிறேன் நான். பூத்தோன்னா காமிக்கிறேன், ரொம்ப அழகாக இருப்பாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா இது வந்திருக்கா வரலையா? ஐயோ கையில் எடுத்துட்டேன் பாருங்க. குரங்கு சேட்டை சொல்லுவேன் நான் எல்லாரையும், நானே அதை பண்ணுறேனே. மழைக்கு இப்படி இருக்காங்க. சரி நம்ம ஊண்டி வச்சிடலாம். இவங்களும் அதே மாதிரி கொஞ்சம் இதாக இருந்தவங்க தான். அதை ரீபாட்டு பண்ணும்போது இது பண்ணதுப்பா. இருங்க வாரேன். இன்னொரு ஒரு இடத்துலையும் இவங்க இருக்காங்க. இந்த மாதிரி சில எனக்கு ரொம்ப பிடிச்ச வெரைட்டிஸ்னால் எனக்கு எப்படியும் ஒரு 3 நாளாவது இருக்கணும், இல்லைன்னா திருப்தியாகவே இருக்காது மனசு. அதனால் இப்போ வந்து வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். பூக்கும்போது உங்களுக்கு நான் கண்டிப்பாக காமிக்கிறேன். சம்டைம்ஸ் ஒரு ஐயத்தில் என்ன பண்ணுவேன், சில ரொம்ப பிடிச்ச வெரைட்டிஸ் எல்லாம் ஒன்று போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுனா இன்னும் ஒரு 2-3 வச்சிடலாமேன்னு சொல்லிட்டு வச்சிருவேன். கடவுள் புண்ணியமாக இந்த வெரைட்டியில் வந்து ஒரு எல்லாமே தொட்டிலையுமே வந்துருச்சு, இதுலேயும் வந்துருச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு வைக்கும்போது கொஞ்சம் ரேர் வெரைட்டிஸ் வந்து கொஞ்சம் சின்ன பாட்டில் வச்சு அப்புறமா அதை கொஞ்சம் நான் மானிட்டர் பண்ணி அப்புறம் தான் பெரிய பாட்டில் போய் அப்படி இருந்துமே சில வெரைட்டிஸ் மிஸ் பண்ணிடுறேன். அதனால தான் அது வித்தியாசமான நேமாக இருக்குல்ல இது. ஆமாம், இந்த இதுக்கு ஒரு டீ குடித்தா நல்லாயிருக்கும் போல் இருக்குது. சொன்னேன் இல்லையா, டேம்டோங் வந்து 2 இடத்துல இருக்குது பாருங்கள். இப்போது டேம்டோங் பாருங்கள், 2 டேம்டோங் என்கிட்ட இருக்குன்னு நான் நினப்பிலே இல்லை. திரும்ப வந்து எப்பயாவது அந்த பூவை யோசிச்சேன்னா சரி ஓகே இது ஒன்று வாங்கிடலாண்டான்னு சொல்லிட்டு வாங்கிடுறது டேம்டோங். அப்புறம் நிறைய அதே மாதிரி இதுவும் இப்படி தான். ரெட் புல்லும் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியவே ஒரு 3 பாட்டில் வச்சு இங்கே ஒன்று இருந்துச்சு, அங்கே ஒன்று இருக்குது, என்ன நடக்குது அப்படின்னு நானே ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்துட்டு கடவுளே ஒரு லிஸ்ட் எழுதி வச்சுக்கணும்ப்பா சாமி அப்படின்னு நினச்சிக்கிறேன். இது ஒன்றாச்சா? இப்போ ரெட் புல் வந்து உங்களுக்கு இந்த பாட்டில் தானே காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதே என்னடா அது வித்தியாசமாக இருக்குது ஒரு பூச்சி. டேய் எங்கேருந்தா வரீங்க நீங்களாம்? மழைக்கு ஒதுங்குறீங்களாடா வந்தீங்க? என்னடா அது வாழும் தோளுமா என்னென்னமோ பண்ணுறீங்க. இருங்கடா ஒரு டீயை போட்டுட்டு பேசுகிறேன் உங்கள்கிட்ட. ஏய் இது ஃப்ளை ஆகுதுப்பா, அங்கே இப்படின்னு தொட்டேன் ஃப்ளை ஆகி இங்கே வந்துருச்சுப்பா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் த சன் அப்படின்னு ஒரு வெரைட்டி, இதுவுமே அப்படி தான். ஒரு 2-3 பேட்ச் பார்த்திங்கன்னா இந்த வெறும் நியூ வெரைட்டிஸாக வந்து சில தொட்டியில் வச்சுருக்கிறதுல எல்லாமே நம்மளுக்கு திரும்ப திரும்ப இருக்கிற மாதிரி. பட் எனிவே நல்லது தான், எல்லாமே சர்வைவ் ஆகிடுச்சுன்னா ஓகே தான். சொல்லி வாய் மூடல பார்த்தீங்களா, ரெட் புல்லு ரெண்டு எடுத்து இங்கே வச்சுருக்கேன் பாருங்க. ஆடா கடவுளை பார்த்தீங்களா, பரவாயில்ல ரெண்டுமே ஆனால் சர்வைவ் ஆகிடுச்சு சூப்பராக. அழகாக இருக்கும் இந்த வெரைட்டி, ரெட் புல்லுங்கிற இந்த வெரைட்டி வந்து உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா எனக்கே சம்டைம்ஸ் வந்து பல்ப்ஸ் ஹெல்த்தியாக இல்லைன்னு தோணும்போது என்ன பண்ணிடுவேன்னா இந்த மாதிரி ஒரு 2-3 அந்த மாதிரி வந்து வச்சு விட்ருவேன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பேர் என்னன்னே, ஓ டுவாங் தவான். தங்க குட்டீஸ்க்கு வந்து டுவாங் தவான் சூப்பரான வெரைட்டிஸ் தங்கங்களா. இதில் ஒரு 5 இருக்குது, பட் சேலுக்கு கொடுப்பேன் தங்கங்களா, உங்களுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, நம்மளுக்கு பூ நம்ம தோட்டத்தில் எப்படி பூத்துருக்குன்றதை பாருங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷோ பண்ணிட்டு தான் இது நம்ம சேல் கொடுப்போம். கிளாசிக் அஸ்ஸாம் டீ இதான் இப்போ நான் குடிக்க போகிறேன். எங்கள் பால்காரர் இல்லைப்பா, பால்காரர் சொல்லிட்டாரு இந்த மாதிரி மாடு சனையாக இருக்குது, அதனால் இப்போதைக்கு வந்து பால் இது என்னால் கொடுக்க முடியாதும்மா சொல்லி, அதனால் இந்த மாதிரி இந்த வரட்டி தான் போட்டுக்கிறேன் நான். டிங் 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 டிங். கொஞ்சம் தண்ணி நிறையா தான் ஊற்றிட்டேன். பட் எனிவே பார்க்கலாம். கொதிக்கிற தண்ணியில் சும்மா ஒரு 15 செகண்ட்ஸ் 30 செகண்ட்ஸ் இப்படி வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா ஷேக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா, இது நான் டீ பவுடரில் கண்டுபிடிச்சது, அந்த இது வந்து அழகாக இறங்குது. உள்ளே போட்டோடனே டிங்கி டிங்கின்னு ஆட்டிகிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது இதாகாது. ஒரு 30 செகண்ட்ஸ் அந்த மாதிரி வச்சுட்டு அப்புறம் இது பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்ட்ராங்காக வேணால் ஸ்ட்ராங்காக, லைட்டாக வேணால் லைட்டாக. நான் என்ன பண்ணுவேன்னா யூஸ்வலாக எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ஒரே டீ பேக் போட்டுருவேன் ஒரே டைமில். பால்காரர் எப்படா அதை பண்ணுவாருன்றது அதுக்கப்புறம் தான் நான் வந்து பால் வந்து டீ குடிக்க முடியும். அதுக்குள்ளே மறந்துடுவேன் போல், பால் டீயே மறந்துடுவேன் போல் நான். இதுதான் ரொம்ப பிடிச்சி போச்சு. லைட்டாக லெமன் ஸ்க்யூஸ் பண்ணி விட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதில் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் சுகர் போட்டு அப்படியே முன்னாடியே சுகர் போட்டுட்டேன் நான். ஏன்னா இதை தம்ப்நெயிலுக்கு வச்சுருவோம். கொஞ்சம் அப்படியே என்ன சொல்கிறது, சென்சேஷனல் ஏதாவது ஒரு ஹெட்டிங்கை போட்டு விடுவோம். இந்த நெகட்டிவ் கமெண்ட் இதுன்னு போட்டோன்னா பார்த்தீங்கன்னா வியூஸ் கொஞ்ச நேரத்தில் சூப்பராக போயிருந்துச்சு. மற்றது டிங்கி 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 இப்படியே உட்காந்து இயற்கையை ரசிச்சுக்கிட்டே ஒரு டீ டேபிளில் உட்காந்து அலோன். அதுக்கப்புறம் என் பொண்ணுக்கு இன்றைக்கி ஸ்கூலில் கிளம்பிட்டே வேன் வந்துச்சுன்னு நினைக்கிறேன்டா. ஸ்கூல் கிளம்பிட்டு அவளுக்கு ஒரு தோசையை சுட்டு கொடுத்து தேங்காய் சட்னி வச்சு கொடுத்துட்டு morning முடிஞ்சு ஆஃப்டர்நூன் ஸ்கூலில் சாப்பிட்ருவாங்க. நம்ம அதுக்கடையில் வேலையெல்லாம் முடிச்சிட வேண்டியது தான். பாய்மா பாய்மா தங்கக்குட்டி பாய்.
அவள் கீழே வாங்கம்மா, கீழே வாங்கம்மா, என்னை கொண்டாந்து அங்கே விடுங்கம்மா. எப்போவுமே உங்கள் அப்பா தான் போவாங்க. அப்பா நீ கொஞ்சம் லேட்டு, அதனால் என்னை கூப்பிட்றா, வாங்கம்மே வாங்கம்மே அப்படின்ட்டு. ஆல் the best சொல்லுங்கம்மா பரிச்சு அவளுக்கு. சரி ஓகே, நம்ம ஆல் the best சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு வரேன். வரேன் வரேன் அம்மா வரேன் இரு. மார்னிங் ரொட்டீனை சொல்கிறேன். வந்து கேட்டை திறந்து எல்லாம் இவங்க இருக்காங்க பாருங்க, நம்ம ஆளுங்க. தங்கமேன்னு சொன்னியே, வைரமேன்னு சொன்னியே, ட ட ட ட ட ட ட. வா, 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 வா. வா, வா, வா. தேங்காய் நார் எடுத்து போட்டுருவோம், பிச்சுக்கிட்டே கிடப்பானுங்க. ஆ வெள்ளை குட்டி போகணுமா? வெள்ளை குட்டி போகணும். சரி இந்த போவாரு, இந்த போவாரு. ஆ ரெண்டு பேரையும் காலையில் வேட்டையன் ராஜா வருகிறாருங்கிற மாதிரி எப்படி தெரியுமாங்க இழுப்பானுங்க ரெண்டு பேருமே, ரொம்ப மோசம். கொஞ்ச நேரம் இப்படி கூட்டிகிட்டு வருவேங்க இவங்கள. இப்படி வந்து கூட்டிகிட்டு வந்து விட்டோன்னா கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாங்க. கொஞ்சம் வாக்கிங் அந்த மாதிரி போயிட்டு மார்னிங் ரொட்டீன் தான். ரெண்டு கேட்டையும் திறந்துட்டு பிள்ளைங்க போகிறப்ப தான் கீழே இறங்குவோம். அப்புறம் இவங்களுக்கு பாலெல்லாம் வச்சுட்டு இவங்க மார்னிங் ரொட்டீன் இங்கே தான் போவாங்க. அந்த ஒரு பழக்கம் ஆரம்பத்துலேருந்தே வந்துருச்சு. என்னென்னா இப்போதைக்கு எங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கிறதுனால இங்கெல்லாம் விட்டுட்ருக்கோம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கீழே வந்து அவங்களுக்கு ஒரு இதை பாட்டி மாதிரி ஏதோ தூக்கிட்டே கீழே வந்து க்ளீன் பண்ணி போட்டு அப்படி தான் பண்ணணும். அந்தளவுக்கு இன்னும் தஞ்சாவூர் வளரலை ரொம்ப. எங்கள் ஏரியாவில் ஓகே தான். இவங்களுக்கு வெளியில் இந்த மாதிரி ஸ்பேஸ் இருக்கிறதுனால நாங்கள் கொஞ்சம் பரவாயில்ல, ஃப்ரீயாக இது பண்ண முடியும். செல்லக்குட்டி பாய் சொல்லிடலாம். ஏடே இதுதான்.